ஆ யூனிஃபார்மாக அப்பழுக்கு இல்லாமல் இருக்கும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். பாஸ் லாக்ஸ் தனிஷ்கர் mithunkima YouTube channel வீடியோக்குள்ளே போகலாமா?
என்ன
சின்ன நாத்தனாருக்கு சீர் செய்யறதுக்காக பர்ச்சேசிங்.
அண்ணா எங்கே போகிறாங்க?
மாப்பிள்ளை சார் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அவங்க தங்கச்சிக்காக தேடி தேடி.
ஆடுறா போதும்.
பார்த்தீங்களா? சிறப்பாக வெக்கம் வேறு வந்துடுது அவருக்கு வேறு. ரொமான்ஸ் வருதோ இல்லையோ, வெக்கம் வந்துடுது.
அவ்வளோதானா?
அப்படியே வாங்கிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம்.
தாங்குமாம்மா அதில்?
ஓடி ஓடி எடுக்கிறார். ஆனால் பைய தான் ரொம்பலை,
கடை விட்டு வெளியே போகிற வரைக்கும் தான் நான் பொறுப்பு. அப்புறம் வழியில் எப்படி போனால் எனக்கு என்ன கவலை?
என்ன செய்ய.
எவ்வளோ அது? ஆஹா, அதை மாற்றணும். இங்கே போடல, வண்டியில் மாற்றணும்.
அவங்க தங்கச்சிக்காக ஓடி ஓடி பர்ச்சேஸ் பண்ணுறாரு மாப்பிள்ளை.
250 ஆகுமா? இது எவ்வளோ அப்படியா?
ஸ்வீட் கடைக்கு வந்தாச்சு. ஸ்வீட் வாங்குறோம் ரேவாஸில்.
கொடுத்தியா? பிரெட்டா? பண்ணுடா அது.
மாமா ஆயிடுச்சு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக மிதுன்கர் உக்காந்து இருக்கிறாரு சிக்கன் பப்ஸ்க்காக. இவர் அவங்க தங்கச்சி வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுகிறாரு. உடன் பிறப்பு, உடன் பிறப்புனாலே சிரிப்பு தன்னால் வருதுப்பா எல்லாருக்கும். ஆயிரம் தான் இருந்தாலும். ஆனாலும் எங்கள் அண்ணனை மாதிரியெல்லாம் அடிச்சிக்க முடியாது. நாங்கள் தான் அதில் பெஸ்ட்டு. அது இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறோம். பாருங்க, பூ முழம் பூ வாங்கி வந்தா கட்டுற பூ வாங்கி கொடுத்துட்டாரு அவரு. இங்கே வந்து உக்காந்து கட்டின்னு இருக்கிறோம். நாங்கள் வேறு பூ தான் வரணும்னு தான் வந்தோம். நாய் வேறு குலைச்சினே இருக்கு பாருங்க. ஹாய் சொல்லு ஹாசினி, ஜனனி ஹாய் சொல்லு. எல்லாம் ஸ்கூல் போயிட்டு அப்படியே டயர்டாக இருக்கிறாங்க.
Come on. டேய், அது பிரேக் இல்லை, ஒன்றும் இல்லை. டேய் வேணாடா, டேய் அன் டைமில் வேணா. மித்தோன்னு சொல்கிற பேச்சு கேட்கணும்.
மாமாக்கு எல்லா ரூமும் காமி, நான் பூஜை ரூமு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய் சொல்லு. நீ உங்க தங்கச்சி எடுத்துக்கோ, படுக்க வச்சு எடுக்கணும்.
படுக்க வச்சு எடுப்போங்க.
ஐயோ, படுக்க வச்சு எடுத்தா. சித்தி வீட்டில் பூவெல்லாம் அழகாக இருந்துச்சு, செடியெல்லாம். நைட் டைமில் போயிட்டோம், அதனால் சரியாக வீடியோ கவர் பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோம். சித்தியோட ஹோம் டூர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சின்ன நாத்தனார் இதுதான் என்ட்ரன்ஸ்.
ஓகே.
நம்ம வீட்டில் ஒரு விக்கி மாதிரி இங்கேயும் ஒரு விக்கி இருக்கான். ரெண்டு சித்தி வீட்லையுமே விக்கி இருக்கான், நம்ம வீட்லேயும் இருக்கான். இவங்க தான் சின்ன நாத்தனார்.
தங்கரொட்டி சொல்லணும் அவனுக்கு.
முதல்ல உங்க தங்கச்சி நல்லா மெயினாக எடுத்துக்கோ வீடியோ.
என்னத்துக்கு தெரியுமா? என்னத்துக்கு கால் மடிக்கணும்? ஐயோ ஐயோ, என்னத்துக்கு தெரியல என்னத்துக்கு?
மாமா ரூம் எல்லாம் காமி. ஓம் டூ சின்ன நாத்தனார் வீடு ஓம் டூ.
ஐயோ ஐயோ,
போ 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 போ.
என்ன தெரியலையே,
போ மாமா கூட போ.
என்னன்னு தெரியல. அவனா ஏதோ கம்முன்னு ஆயிட்டானே.
போமா தானே
எல்லாம் எடுக்கலாம்.
பேசாமலே வாயில மூணு போட்டா எப்படி?
நான் அவங்களுக்கு
வீடு இதுதாங்க. பாருங்க, பிடிச்சிருக்கா பாருங்க, கமெண்டில் சொல்லுங்கள்.
நான் பண்ணியிருக்கிறேன்.
பெரிய நாத்தனார் வீடு பிடிச்சிருக்கா, சின்ன நாத்தனார் வீடு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் எல்லோரும் கமெண்டில் சொல்லணும். என்னுடைய சப்ஸ்கிரைபர் மொத்த பேரும், சரிங்களா? ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிறாங்க, முறுக்கு. ஆஸ்னிக்கு அப்படியே வெக்கம், அவங்க மாமாட்ட பேசும்போது வெக்கம் தாங்கலை ஆஸ்னிக்கு. நல்லா சாப்பிட்றாங்க முறுக்கு.
டேய் அடிச்சுக்கிற பாருங்க, பொறி மாரிக்கிற.
தீபாவளி சீர் கொடுக்க வந்ததும் சிறப்பாக முடிஞ்சிடுச்சு சின்ன நாத்தனாருக்கு. நெக்ஸ்ட்டு பெரிய நாத்தனாருக்கு போகணும், அதுவும் வீடியோவாக வரும், சரிங்களா? பாய் பாய்.
கட் பண்ணு. ட்ரெண்டிங் முடிச்சுதா?
இது சாதம் முட்டை குழம்பு சித்தி செஞ்சிருந்தாங்க. இப்போ அதை சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம், சரிங்களா? பாய்.